பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிரெயின் மசாலா, இது ஆட்டோடைய மூளை, தலை மூளை மசாலா செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சேம் டைம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி மார்னிங். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து ஆட்டுது தலை மூளை கிடச்சிது. இது ஒரு 5 தலை மூளையை எடுத்து நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் நரம்பு மாதிரி வரும் ரெட்டிஷாக, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தீபாவளின்றதுனால இது எனக்கு ஈஸியாக கிடச்சிச்சு. ஒரு 5 ஆட்டு மூளை கிடச்சிச்சு. இதை ஃபுல்லாக அந்த நரம்பெல்லாம் எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பெரிய தவா எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய வேணும். அடுத்தது நான் கொஞ்சம் சோம்பு போடுறேன். இந்த சோம்பு கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் பெருசாக ஒரு 4 வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து இதில் போட்டுடணும். வெங்காயம் வந்து நல்லா பெரிய சைஸ் வெங்காயம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடுறேன். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும், ப்ரௌன் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் அது வெந்து வந்தாலே போதும் நம்மளுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்ணாடி பதத்துக்கு நம்மளுடைய வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு ஈக்குவலாக எடுத்து நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பட்டை, லவங்கு, ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கரம் மசாலா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூளையில் வந்து தலை மூளையில் நான் கொஞ்சம் தனியாத்தூள் போடுறேன், ஒரு 2 ஸ்பூன் தனியாத்தூள். இன்னும் வந்து இந்த இதுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிடுறேன். பின்ன வந்து இதில் மிளகாத்தூள் சேர்த்துடுறேன். நம்ம மசாலாவில் போட்டு வதக்கும் போது இது வந்து சரியாக மிக்ஸ் ஆகாது. ஸோ இதிலே சேர்த்துடுறேன் நான். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா கையிட்டு கொஞ்சம் பிசைஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மசாலாவும் போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கொஞ்சம் நிறைய மல்லி செடியும் சோம்பு கீரையும் நல்லா கழுவிட்டு, ஒரு கட்டு சோம்பு கீரை, ஒரு கட்டு மல்லி செடி, இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு பொடியை அரைஞ்சி வச்சுருக்கேன். இந்த தலைமுளை ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்குன்றதுனால முட்டை ஸ்மெல் இருக்கும். ஸோ இதை வந்து போட்டோம்னாக்கா அந்த ஸ்மெல் இருக்காது நம்மளுக்கு. இன்னும் சோம்பு கீரை கிடைக்கலனாக்கா ஜஸ்ட் வெறும் மல்லி செடி, வெங்காயத்தாள், பின்ன வந்து வெந்தயக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த கீரையெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுடலாம். உங்களுக்கு இது முட்டை வேகிற அளவுக்கு தான் டைம் பிடிக்கும். குயிக்காகவும் ஆகிடும், சேம் டைம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது சப்பாத்தியோடு சாப்பிடலாம், ரசம் சாதத்தோடும் சாப்பிடலாம், தோசையோடு சாப்பிடலாம், நான் ஆர் பரோட்டாவோட கூட சாப்பிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அந்த தலைமுளை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது நிறைய பேர் வந்து இப்போ ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வரோம். அதுக்கு அது இவ்வளோண்டு கொடுக்குவாங்க, நிறைய ரேட் சொல்லுவாங்க. இது வீட்டில் செய்கிறது நம்ம நல்லா கொஞ்சம் ஹைஜீனிக்காக செய்வோம், இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பிள்ளைங்க எல்லாம் இதை செய்கிறது மறந்துட்டாங்க. அந்த நாளில் எங்கள் அம்மாங்க பாட்டிங்க செஞ்சது. இப்போ வந்து எல்லோரும் இதெல்லாம் வீட்டில் செய்கிறதுக்கு மறந்துடுறாங்க. இது ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். பார்த்திங்கன்னா சிம்பிளாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது கிடச்சிச்சின்னா விடாதீங்க, செய்யுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.